இந்த விளக்கு தெரி பாருப்பா, நேராவே எரியும். இந்த சூடம் பாரு துவாரத்துல சாய்வா போகும். இந்த சூட கற்பூரம் நேராவே எரியும். வாழை இழுத்து பொன்னரை கொல்ல நினைக்கல மன்னிச்சு விட்டாரு. அவனுக்கு ஒரு குதிரையை கொடுத்து இவரும் ஒரு குதிரைக்கு வர சத்தியத்துக்கு வராரு.
பொன்னர் சத்தியம் செய்த வெண்கல குமிழி பக்தர்களுக்காக இறங்கி எடுத்து கூறிய பூசாரி. அப்படி வெண்கல குமிழியில் என்னதான் நடந்தது பொன்னருக்கு? இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம்.
பிள்ளையை வரத்துக்காண்டி கட்டப்பட்ட குமிழி, கொலாத்தா கட்டின குமிழி, பொன்னர்சோட பாட்டை மூட்டை. இந்த வெண்கல மதவுல பொன்னர் உள்ள குதிச்சு வெளியே வந்த அடையாளமா அறிகுறி அவ்வளவு ஆற்றல். இந்த விளக்கு தெரி பாருப்பா, நேராவே எரியும். இந்த சூடம் பாரு துவாரத்துல சாய்வா போகும். இந்த சூட கற்பூரம் நேராவே எரியும். இந்த இடத்துல வேண்டதுல அனைத்து பக்தர்களுக்கும் நிறைவேறி இந்த குமிழி முன்னிட்டு ஸ்ரீ பெரியக்கா, கன்னிமாறு, பொன்னர் சங்கர், அர்க்காடி தங்கம், கன்னிமாறு, வீரபாகு, மகாமுனி, விநாயகர் எல்லாம் ஆலய பிரதேசம் பண்ணி பிரதேசப்பட்டி வச்சிருக்கிற வரக்கூடிய மக்களுக்கு ரொம்ப காலமா தெரிய மாட்டேங்குது. நெல்லி வளநாடு அரமண கோட்டையில பொன்னர் சங்கர் பிறந்து வளர்ந்து பொன்னர் சங்கர் அழைக்கணும், அவங்க தாய் தேவப்பனை அழைக்கணும், அவங்க பங்காளியோட சூழ்ச்சகம். அந்த சூழ்ச்சகத்துல பொன்னர் சங்கர் ஒன்னா அந்த அழைக்க முடியாது. பிரிக்க நினைச்சு வீர போருக்கு சங்கர் அழைச்சிட்டு போறாங்க. பொன்னர் தாய் தப்பனுக்கு அரண்மனைக்கு பாதுகாப்பா இருக்காரு. அந்த இரவு நேரத்துலதான் ஆசாரியை அடுப்பிச்சு மரம் மரக்கால் எடுத்து மாவலிங்க மரல மேப்பூச்சை பூசி, ஐயா பொன்னரே, அந்தி பொழுது அரமண வாசல வந்துட்டு எனக்கு பார்வை தெரியாது, இந்த மரக்கா உங்க பாதுகாப்புல வச்சிருங்க, நான் வெளியே முறை பிறந்த மரக்கால வாங்கிக்கிறேங்கிறான். கள்ளமல ஒருத்தர் வாங்கி வச்சிருக்காரு. அவருக்கே தெரியாம அரமண வாசல உள்ள அவர் வாழை எடுத்து பொன்னரை கொல்ல நினைக்கல கண் முழிச்சு கோவத்தோட வீர வாழை ஏட்டா எடுத்தேன்னு பொன்னர் செம்பவர்தனை கேட்கும் போது, நான் ஒரு ஏழை தட்டான் தொட்டி எடுத்துட்டேன், இப்படி ஒரு மின்ற வாள் நான் பார்த்ததில்லை, உங்க வாள் ஒரு அதிசயமா இருக்குல்ல, தஞ்சகம்னு பேசி வஞ்சகம்னு அடைவதில் கொல்ல மன்னிச்சு விட்டாரு. விடிய காத்தால் அவன் கொடுத்த மறக்க அவனுக்கே கொடுக்கல, நான் கொடுத்த வல்ல இந்த வல்ல பொன் வல்லம் ஆண் வல்லம், என்ன ஒரு ஏழா தட்டா ஏமாத்துறீங்க, தர்ம கைக்கு போய் பேசுறீங்களே. அடே செம்பவளம், நீ கொடுத்த வல்லத்தை உனக்கு கொடுக்குற, நீ இல்லைன்னு சொல்ற, அதுக்கு நான் என்னடா செய்யணும் பெருந்தன்மையில கேட்கிறாரு. அவர் மன்னர் நினைச்சா எத்தனையோ மரக்கால கொடுத்துருக்கலாம். நாட்கள் நேர்வது ஒரே காரணத்துக்காண்டி வரும்போதுதான் இது மாதிரி 48 குமிழி இருந்துக்கு. நம்ம நிற்கிறது உள் மதவு, வெளியே மதம் அங்க இருக்கு. இந்த மதவோட உள்ள குதிச்சு வெளியில வரணும். ஆண் முதல பெண் முதல ஒரு அழகாத்திருக்கும். உள்ள இறந்து போற நோக்கத்துல பார்க்கும்போது தெய்வ சக்தியில அவர் ஏஞ்சி வந்தாரு. இந்த ஊர் மக்களும் இந்த ஆசாரி சொல்றாங்க, குதிரை சரியா கட்டாம விட்டு போயிட்ட, குதிரையை போய் செம்பகனம் அழைச்சிட்டு வந்தாரு, ஓடுற தண்ணியில சின்ன தூசி கூட உட்கார்ந்து அக்கறைக்கு வரும், உன் சக்தியை ஏத்துக்க முடியாதுங்கிறாங்க. அதுக்கு ஒரு கோவப்படாம ஆத்திரம் இல்லாம பெருந்தன்மையில கேட்கல. பிறக்கும் முறையில வாங்கும்போதுதான் குமிழ் எங்கிருந்து குதிச்சு அவர் வந்துட்டாரு, இனி வந்துருவாரு, நிழலா காட்டுறாரு. நில கண்ட பொருள் வெட்டும் போது பட்ட துண்டுப்பட்ட கல்லு தான் இந்த பாதைகள்.
இந்த கல் ஒரு மட்டமா இருந்தது, வீசும்போது வெட்டுப்பட்டு போச்சு. பொன்னர் சொல்றாரு, தட்டான் தலையெடுக்கணும், தா கும்முனி 3 துண்டா போகணும், இந்த ஊர்ல முப்பகா வளைஞ்சாலும் ஒரு டம்ளர் மோருக்கு விதியத்து போகணும், சட்டி வேறு முட்டி வேறு கூணு கூடா பறக்கணுங்கிறாரு. இங்க வெட்டின தலை தான் பத்திராளியம்மன் கோயில கிடக்கும். பாவட்டாம்பாறையில 16 ஊர் போட்டு ஒரு ஈயரும்பு கொலகார கொலகார கோவாக்காரன் ஆகிடணும்னு பச்சை பறவை தொட்டு பறவை ஒரு கட்டம் போட்டிருக்காரு. இன்னைக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு இந்த குமிழி முன்னிட்டு இந்த இடத்திட்ட என் பேர் கணேசமூர்த்தி, என் தாப்பனார் பேர் பொன்னுசாமி. எந்த ஒரு பூசாரி யாரும் இருந்தது கிடையாது. இந்த இடத்த எனக்கு இறைவன் கொடுத்து அந்த ஆண்டுகளை உட்கார வச்சிருக்கு. ஆலய பிரதேசம் பட்டு ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ periyakaandi amman, கன்னிமாறு, பொன்னர் சங்கர், அருக்காணி தங்கா விக்கிர செயலா வச்சு வரக்கூடிய பக்தர்களுக்கு குழந்தை செல்வம், குடும்பத்தில் ஒற்றுமை, அங்கு மங்களில் பிரச்சனைகள், தொழில் வளர்ச்சி அனைத்தையும் நீக்கி இன்னைக்கு ஒரு மாற்றத்தை ஆலயத்தை எழுப்பி தவிச்சாய்க்கு தண்ணியில்லா காலத்துல இருக்க இன்னைக்கு எல்லா வசதி வாய்ப்பிலும் இந்த பொன்னர் சங்கர் அருள்புரிஞ்சு எனக்கும் வரக்கூடிய பக்தர்களுக்கும் உங்களை மாதிரி சேனல் எடுத்து போட்டு பக்தர்கள் வந்து உடனே உடனே நிறைவேறிக்கப்படுது. வணக்கம்ப்பா.
பொன்னர் சங்கர் வரலாற்று பக்கங்களை ஆராய்ந்து காணொலியாக பதிவிட்டு வருகிறோம். இதனை போன்ற வரலாற்று வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் பெற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களது நல் ஆதரவை தொடர்ந்து எங்களுக்கு அளிக்கவும். நன்றி.